ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சிறுதானியம் குதிரைவாலி பொங்கல் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் குதிரைவாலி அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. குதிரைவாலி அரிசியும் பாசி பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம வந்து இது வந்து ஒரு இரநூறு கிராம் குதிரைவாலி அரிசி இருக்குங்க. ஒரு எழுபத்தஞ்சி கிராம் வந்து பாசி பருப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை வந்து ரெண்டும் சேர்த்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், பொங்கல் செய்கிறதுக்கு நம்ம வந்து மல்லித்தழை வச்சுருக்கோங்க. மல்லி பொங்கல் செய்யலாங்க. சிறுதானியத்தில் நம்ம வந்து குதிரைவாலி அரிசியில் மல்லி பொங்கல் செய்யலாங்க. இப்போ மல்லித்தழை சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையும், பூண்டு ஒரு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். இது வந்து நம்ம மிக்சியில் நம்ம பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சிட்டோம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெயும் சேர்த்திக்கணும், நெய்யும் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம், நெய்யும் சேர்த்திக்கலாங்க. நெய்யும் சேர்த்திக்கிட்டோங்க. இப்போ வந்து இதில் சீரகம், மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறோம். பெரிய பெருங்காய கட்டிங்க, தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் இருந்தது கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேங்க. இது வந்து கரைஞ்சிருங்க. இது இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு அரைச்சி வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, மல்லி இலையும் நம்ம அரைச்சதையும் இதில் சேர்த்துட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கலருக்கு நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்து மல்லி பொங்கல் நல்லா கலராக இருக்கும். இது நல்லா இந்த பச்சை வாசனம் போகிற வரைக்கும் சும்மா ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஜார் கலந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. ஒரு ஒரு டம்ளர் அரிசினா மூணு டம்ளர் அளவு, மூணு மூன்று அளவு கூட பொங்கல் தானேங்க. ஒரு மூன்று அளவு கூட நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொல கொலன்னு இருந்தால் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும்.
பாருங்கள், தண்ணி இதுக்கு தேவையான அளவு பொங்கலுக்கு ஒன்றுக்கு நாலு பாகம் தண்ணி ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குதிரைவாலி அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தோம், அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது வந்து நாலு அஞ்சு விசில் வரட்டுங்க. நாலு அஞ்சு விசில் வரட்டும். வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணலாம். க்ளோஸ் பண்ணி வைக்கலாங்க குக்கர். பொங்கலுக்கு ஒரு சூப்பரான கடல சட்னி தாங்க. பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு சட்னி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லி பொங்கல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் நெய் முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் கருவேப்பிலை நெய் ஊற்றி நம்ம வந்து வறுத்து நம்ம வந்து பொங்கலில் சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் வந்து மிளகு முழுசாக இருக்குதுன்னு நினைக்காங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து தூள் பண்ணி கூட நீங்கள் வந்து வறுத்து போட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது மிளகுக்கு தென்படும். அதனால் வந்து தூள் கூட செஞ்சு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான மல்லி குதிரைவாலி பொங்கல் ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Okay, bye.